وعن أم سلمة رضي الله عنها أنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا دخل العشر وأراد بعضكم أن يضحي فلا يمس وأراد بعضكم أن يضحي فلا يمس من شعره وبشره شيئا. وفي رواية: فلا يأخذن شعرا ولا يقلمن ظفرا. رواه مسلم. صدق رسول الله صلى الله عليه وسلم. ஹதரத் உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளினார்கள், துல்ஹஜ் மாதம் பத்து வந்துவிட்டால், அதாவது துல்ஹஜ் மாதத்தினுடைய தலைப்பிறை தென்பட்டு விட்டால், உங்களில் யார் உதஹியா கொடுக்க நாடுகிறாரோ, குர்பானி கொடுக்க நாடுகிறாரோ, அவர் தன்னுடைய மேனியிலிருந்தும் தனது ரோமத்திலிருந்தும் எதையும் அவர் தொட வேண்டாம் என்று சொல்கிறார். இன்னொரு அறிவிப்பில் எடுக்க வேண்டாம், நகத்தை வெட்ட வேண்டாம் என்று சொல்கிறார். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. இன்னும் சில நாட்களில் துல்ஹஜ் மாதம் பிறக்க இருக்கிறது. அநேகமாக வியாழக்கிழமை அது பிறக்கலாம் அல்லது வெள்ளிக்கிழமை ஆயிருக்கலாம். வியாழக்கிழமை பிறை, அதாவது இருபத்தி இந்த மாதம் துல்காதா இருபத்தி ஒன்பதிலே முடிந்து விட்டால் வியாழக்கிழமை பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. முப்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை ஆகிவிடும். ஆக எப்படியோ பிறை பிறந்த பிறை பார்த்த செய்தி நமக்கு கிடைத்து விட்டால் குர்பானி நீயத்துள்ளவர்கள், குர்பானி கொடுக்க வேண்டும் என்று நாட்டம் உள்ளவர்கள் முடி எடுக்க வேண்டாம். முடி எடுக்க வேண்டாம் என்றால் தலையில் உண்டான முடி மாத்திரமல்ல, உடம்புடைய எந்த பகுதியில் உண்டான எந்த ரோமத்தையும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி நகம் வெட்ட வேண்டாம் என்றெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அருள் இருக்கிறார்கள். ஏன் நாம் இதை செய்யக்கூடாது என்றால், பொதுவாக இந்த மாதம் துல்ஹஜ் மாதம் ஹாஜிகள் எஹ்ராம் உடைய நிலையில் இருப்பார்கள். எஹ்ராமுடைய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய நிறைய கண்டிஷன் உண்டு. என்ன கண்டிஷன் அப்படின்னா, அவங்க நகைமுடி எடுக்க மாட்டாங்க, தலைமுடி எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு கண்டிஷனை அவங்களுக்கு ஒப்பாக வேண்டும் என்பதற்காக, எஹ்ராமுடைய நிலையில் இருக்கக்கூடிய எல்லா கண்டிஷனும் நமக்கு இல்லை. அத்தர் பூசக்கூடாது அவங்க, அதனால் உதவியாக கொடுக்கக்கூடியவரும் அத்தர் பூசக்கூடாது என்று அதற்கு அர்த்தம் இல்லை. மனைவியோடு சேரக்கூடாது, அந்த தடையும் உதவியாக கொடுக்கக்கூடிய எஹ்ராம் இல்லாதவருக்கு அந்த தடையும் இல்லை. முழுக்க முழுக்க நம்ம எஹ்ராமுடைய கண்டிஷன் வராட்டாலும் கொஞ்சமாவது அந்த ஹாஜிகளுக்கு நாம் ஒப்பாக வேண்டும், ஒப்பாகவும் அந்த நினைவை பசுமையாக்கி கொள்ள வேண்டும். நாமளும் ஹாஜி மாதிரி ஓரளவுக்கு முடிந்தவரை நாம் இருக்க இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற பொழுது நமக்கு இனி வரக்கூடிய வருடங்களில் முழுமையான ஹஜ்ஜினுடைய நசீப் நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. பொதுவாக ஷரியத்தில் ஒரு நல்லவருக்கு ஒப்பாகுவது, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை மாதிரி நாம் நம்மை ஆக்ட் பண்ணிக்கொள்வது. சில சமயங்களில் ஆக்ஷன் பண்ணுறதுக்கு கூட ஷரியத்தில் மதிப்பு இருக்கிறது. துவாவில் அழ வேண்டும். அப்படி அழ வரலை அப்படின்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பத்தா பாக்கு அழுத மாதிரி நடிங்க, ஆக்ஷன் பண்ணுங்கிறாங்க. அல்லாஹ்விடத்தில் சில சமயங்களில் நடிப்புக்கு கூட விலை இருக்கிறது. அழுக வராட்டா கூட அழுத மாதிரி நீங்கள் நடிங்கன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நாம் நல்லவர்களாக நாம் ஆக முடியாவிட்டாலும், அப்படி ஆகுவது நமக்கு ரொம்ப சிரமமாக இருந்தாலும் குறைந்தபட்சம் அவர்களை கூட நாம் ஆக வேண்டும். நடை உடை பாவனையில் நம்ம அப்படி ஆக்ஷன் பண்ணும் பொழுது அது வாழ்க்கையில் மிகப்பெரிய குணத்தை நமக்கு உண்டாக்கிவிடும். மூசா நபி அலைஹிஸ்ஸலாமை எதிர்த்து சூனியக்காரர்கள் வந்தார்கள் ஜெயிப்பதற்காக வேண்டி. யாரு? ஃபிரௌனுக்கு ஹிதாயத் கிடைப்பதற்காக வேண்டி அந்த நிகழ்ச்சி, ஃபிரௌன் மூசாவை நபி என்று ஒத்துக்கொள்வதற்காக வேண்டி கிட்டத்தட்ட எழுபதாயிரம் வித்தக்காரர்கள் சூனியக்காரர்கள் வந்தார்கள். ஆனால் அந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்த பிறகு என்ன ஆச்சுன்னா, சூனியக்காரர்களுக்கு ஹிதாயத்து கிடைச்சிருச்சு, எல்லாருமே முஸ்லீம் ஆயிட்டாங்க. ஆனால் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது யாருக்காக? ஃபிரௌனுடைய ஹிதாயத்திற்காக. அப்போ மூசா கேட்டாங்க, யாருந்தா ஃபிரௌனுக்கு ஹிதாயத்து கிடைக்கிறது தான் இந்த நிகழ்ச்சியை நம்ம ஏற்பாடு செய்தோம், ஆனால் என்னை எதிர்க்க வந்தவங்களுக்கு நீ ஹிதாயத்து கொடுத்துட்டியே, அதுக்கு என்ன காரணம் என்று கேட்ட பொழுது அல்லாஹ் சொன்ன மூன்று பதில், மூன்று காரணம். அதில் ஒரு காரணம் என்ன அப்படின்னா, ஃபிரௌனுடைய ஆட்களாக வந்து உங்களை எதிர்த்தாலும் அவன் ட்ரெஸ்ஸு போட்டிருந்தான் பார்த்தீங்களா, அந்த ட்ரெஸ் கோடு எப்படி இருந்துச்சு, உங்களை மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னான். ஃபிரௌன் மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு வராமல் உங்களை மாதிரி ஒரு நபியினுடைய உடையில அந்த பாவனையில் அவர் வந்திருக்கும் பொழுது நான் எப்படி அவனுக்கு ஹிதாயத் செய்யாமல் இருக்க முடியும் என்று சொன்னான் அல்லாஹ் சொன்னான். நாம் அந்த அடிப்படையில் நல்லவர்கள் நாதாக்கள் எப்படி ட்ரெஸ் அணிஞ்சாங்க. நாம் இன்னைக்கு வந்து ஆங்கிலேயன் வெள்ளையன் பிரிட்டிஷ்காரன் எப்படி அவன் ட்ரெஸ்ஸு செய்தானோ அது மாதிரி ட்ரெஸ் பண்ணுறத, அல்லது வேறு எவனாவது எதையாவது ஒரு ட்ரெஸ்ஸை போட்டால் அவனை மாதிரி நம்ம ட்ரெஸ் போடுறது அணியிறது அது ஒரு ஃபேஷனாக நாம் கருதி கொண்டிருக்கிறோம். யாரை மாதிரி நாம் உடை அணிகிறோமோ அவர்களுடைய குணநலன்கள் நம்மகிட்ட வருவதற்கும் அதனுடைய பாதிப்பு ஏற்படுவதற்கும் அங்கே ஒரு அச்சம் இருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். எனவே தான் ஹஜ்ஜினுடைய அமல்களை பாருங்கள், சைத்தானுக்கு கல்லெறியணும். சைத்தானுக்கு ஏன் கல்லெறியணும்? இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் கல்லெறிஞ்சாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மினால வந்திருக்கும் பொழுது சைத்தான் குறுக்க வந்தான். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் கல்லெறிஞ்சாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு சைத்தானுக்கு மட்டும்தான் ஒரு தடவை தான் கல்லெறிஞ்சாங்க. அதனால பத்தாவது நாளில் பெரிய சைத்தானுக்கு மட்டும்தான் ஹாஜிகள் கல்லெறியணும். ஆனால் மற்ற நாட்களில் மூணு சைத்தானுக்கும் நம்ம என்ன செய்யணும்? ஹாஜிகள் கல்லெறியணும். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு கல்லுக்கு என்ன செய்தாங்க? ஒவ்வொரு சைத்தானுக்கு கல்லெறிஞ்சாங்க. ஒவ்வொருவரும் தங்களது கடமையை நிறைவேற்ற முன் வந்த பொழுது குறுக்கே வந்தான். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் கல்லெறிஞ்சாங்க, ஹாஜரா அம்மாவும் கல்லெறிஞ்சாங்க. இதை பின்பற்றி அவர்களை போல இப்போ நமக்கு எந்த சைத்தானும் குறுக்கு வா, நம்ம சைத்தான் வந்து நமக்கு குறுக்க வராமல் இல்லை, ஆனால் நமக்கு தெரிகிறது இல்லை. இருந்தாலும் கூட அந்த இடத்துல அவங்களுக்கு வந்த பொழுது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமை போல நாம் ஆகிவிட வேண்டும், ஹாஜரா அம்மா மாதிரி ஆகிவிட வேண்டும், அதே மாதிரி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை போல் ஆகிவிட வேண்டும். அதுதான் அதனுடைய பிரதானமான நோக்கம். நீங்கள் தவாப் செய்யும் பொழுது உம்ராவுடைய தவாப்பில், எல்லா தவாப்புலையும் இல்லை, உம்ராவுடைய தவாப்பில் மூணு சுற்றுல ரமல் செய்வாங்க. அது ரமல் சொன்னால் என்னது? கொஞ்சம் குதிச்சு குதிச்சு என்ன செய்யுது? ஓடுறது. ஏன் குதிச்சு குதிச்சு ஓடணும்? சாதாரணமாக தவாப்புங்கிறது நடந்து தான் போகணும். அந்த காலத்தில் ஆரம்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வந்த பொழுது சஹாபாக்கெல்லாம் மெலிஞ்சிட்டாங்க. மதீனா போய் உடம்பு ஒத்துக்கலை, சாப்பாடு ஒத்துக்கலை, மக்கால எவ்வளோ செழிப்பாக இருந்தாங்க, எவ்வளோ கொழு கொழுன்னு இருந்தாங்க, இப்போ பாருங்க பக்கி பக்கி மாதிரி வந்திருக்கிறாங்க என்றெல்லாம் அந்த குறைஷிகள் ஏளனம் பேசினார். நெளிஞ்சு நெளி அதாவது ரொம்ப மெலிந்து போய்விட்டார்கள் என்றெல்லாம் குறை சொன்னாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாங்கள் வந்து உடலால் தெம்பு இழக்கவில்லை, உடல் நலத்தோடும் உடல் பலத்தோடும் இருக்கிறோம், காட்டுங்க, ஓடுங்க, குதிச்சு குதிச்சு ஓடுங்கன்னு சொன்னாங்க. நோஞ்சா மாதிரி நீங்கள் நடக்காதீங்கன்னு சொன்னாங்க. இது அவங்களுக்கு அது பொருந்தும். ஆனால் இப்பவும் நமக்கு அது சுன்னத்து தான். ஏன்னா அவங்கள மாதிரி ஆக்ட் பண்ணணும். சஹாபாக்களை போல நாம் ஆகுவதற்கும் கூட அதுக்கு அல்லாஹ்விடத்தில் மதிப்பு இருக்கிறது. எனவே இப்போ நம்ம வந்து சில பேர் இப்படி கேட்குறாங்க, நீங்கள் வந்து யாராம கட்டிருக்கிறீங்க அப்படின்னா யாராம கட்டு கட்டலை கட்டி அவங்கள போல ஒப்பாகணும் அப்படின்னு அத்தனை ஏன் பூசுறீங்க, மனைவியோடு ஏன் சேர்றீங்கன்னு கேட்பாங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஒப்பாகிறோம் என்பது தான். இங்கே நமக்கு ஒப்பாகிறதுங்கிறது ஒரு காரணத்தை நாம விளக்கி தத்துவத்தை எடுத்து சொல்கிறது தானே தவிர அசல் விஷயம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எடுக்காதீங்க, நகை முடி எடுக்காதீங்கன்னா எடுக்கக்கூடாது. அவ்வளோதான் நமக்கு யதார்த்தமான விஷயம். இதில் இன்னொரு காரணமும் இருக்கிறது. ஏன் தலைமுடி நகம் உடம்புடைய எந்த பகுதியும் நாம் எடுக்கக்கூடாதுன்னா, குர்பானி கொடுக்கக்கூடியவர் அந்த குர்பானி பிராணி அதை அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகம் செய்யும் பொழுது அந்த குர்பானியினுடைய பிராணியினுடைய ஒவ்வொரு உறுப்புக்கும் பகரமாக இவருடைய உறுப்பு நரக விடுதலை பெற்று விடுகிறது. அதனால தான் நீங்கள் குர்பானி கொடுக்கும் பொழுது குறையில்லாத குர்பானி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். நொண்டியை பார்த்து கொடுக்கக்கூடாது, முடமாக இருக்கிறத பார்த்து கொடுக்கக்கூடாது, குறை உள்ளதை கொடுக்கக்கூடாது. கண்ணு குறையாக இருக்கக்கூடியதை கொடுத்தீங்கன்னு வைங்க உதாரணமாக, அல்லது காலில் ஊனம் இருக்குது அதை கொடுத்தீங்கன்னா உங்கள் கால் நரகத்திலேருந்து விடுதலையாகாது. முழுக்க முழுக்க உங்கள் உடல் முழுவதும் நரகத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்றால் குறையில்லாத முழுமையான நிலையில் இருக்கக்கூடிய பிராணியை கொடுக்க வேண்டும். இப்போ நம்ம குர்பானி கொடுக்குறோம். இப்போ குர்பானி கொடுக்கும்பொழுது நம்முடைய உடல் முழுவதும் நரகத்தோடு விடுதலையாகணும் இல்லையா? அதுக்கு முன்னாடி நகத்தை வெட்டினீங்க அல்லது முடியை வெட்டினீங்க, ரோமத்தை வெட்டினீங்கன்னா ஒரு சில பகுதி அந்த நரகத்தை விட்டு விடுதலை ஆகாமல் போய்விடக்கூடிய ஒரு ஒரு நிலை இருக்கிறது. எனவே நம்முடைய உடலுடைய எந்த அம்சமும் நரகத்தில் போய்விடக்கூடாது. உடலுடைய ஒவ்வொரு பகுதியும் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே தான் நாம் என்ன செய்யணும், உடம்புடைய எந்த பகுதியும் இந்த இஹ்ராமுடைய நிலையில் இருக்கிற நிலையில் நாம் இல்லாட்டாலும் அவங்கள மாதிரி ஒப்பாகி நாம் என்ன செய்ய வேண்டும், நகமுடி எடுக்கக்கூடாது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அருள் இருக்கிறார்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. விஹக்கு செய்யதினா.